அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை அஷ்டமி. இன்று இரவு அஷ்டமி பார்த்தீங்கன்னா ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரைக்கும் தான் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நவமி திதி. இன்று இரவு, அதாவது அஷ்டமி முடியக்கூடிய நேரமும் நவமி ஆரம்பிக்கக்கூடிய நேரம், நம்ம எப்படி சோடசக்கலை நேரம் கணக்கிடுவோம் இல்லையா? அமாவாசை பௌர்ணமி எப்போ நம்ம சோடசக்கலை நேரம் எப்படி வந்து கணக்கிடுவோமோ அதை போல ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி முடியக்கூடிய ஒரு மணி நேரமும் நவமி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மணி நேரமும் மிகவும் சக்தி வாய்ந்த நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருள், முதல்ல உங்களுடைய மூன்று கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார நினச்சிக்கோங்க. அது நிறைவேறணும். வாராகி தேவியின் அருளாலையும் குலதெய்வத்தின் அருளாலும் நான் எண்ணிய காரியங்கள் நிறைவேறணும்னு மனதார மூன்று விஷயங்களை நினச்சிக்கோங்க. அதன் பிறகு இந்த மூன்று பொருட்களை எடுக்கணும். மூன்று குறுமிளகு, கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதன் பிறகு மூன்று கிராம்பு. இது மூன்றையும் எடுத்து நல்லா தூளாக்கிக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைக்க முடியல, ஒன்று ரெண்டாக தாங்க தட்டிக்க முடிஞ்சுன்னா தவறு கிடையாது. ஏன்னா நம்ம கொஞ்சோண்டு குவான்டிட்டி தான் எடுத்திருக்கோம் இல்லையா, அதனால் தவறு கிடையாது. அதை எடுத்து ஒரு வெத்தலை மேலே வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்களுடைய மூன்று விருப்பங்களை மறுபடியும் நினைங்க. அது கடன் தீர்வதாக இருக்கலாம், இல்லை குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை எதிரி தொல்லையாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் மூன்று விஷயங்கள் வந்து சரியாகணும்னு மனதார வேண்டிட்டு அதை எடுத்து உங்கள் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக தூவி விடலாம். கோலமிடும் இடத்துடைய மூலையில் தூவி விடலாங்க. இந்த பரிகாரத்தை இன்று ஆறு இருபத்தி இரண்டுல இருந்து எட்டு இருபத்தி இரண்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.